எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அக்டோபர் ஒன்றாம் தேதி இல்லை ரெண்டாம் தேதி பாம்பன் பாலம் திறக்கப்பட்டு ராமேஸ்வரம் பயணிகள் பயன்பாட்டுக்கு வருமா அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்த வேளையில், நேற்று மதுரை கோட்ட மேலாளர் அவர்கள் அவர்களோட சேர்த்து நிறைய அதிகாரிகளும் புதிய பாம்பன் பாலத்தையும் ராமேஸ்வரத்தில் வளந் நடந்து வர மறுசீரமைப்பு பணிகளையும் இப்போ பார்வையிட்டுட்டு வந்தாங்க. இதை தொடர்ந்து நேற்று பத்திரிகையாளர்களை சந்தித்த போது மதுரை கோட்ட மேலாளர் ஒரு பதில் சொன்னார். அதன்படி அக்டோபர் இரண்டாம் தேதி எல்லாரும் ராமேஸ்வரம் திறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில் அது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லி மதுரை கோட்ட மேலாளர் தெரிவிச்சிருக்காரு. அக்டோபர் ரெண்டாம் தேதிக்குள்ளே திறக்க முடியாத காரணங்களாக சொல்லப்படுறது புதிய பாம்பன் பாலத்தில் இன்னும் வேலைகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் அந்த ரீடெவலப்மெண்ட் ஒர்க்ஸ்லாம் இன்னும் முழுமையாக முடிவடையலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சிக்னல் இணைப்புகள்லேருந்து இன்னும் அனைத்து பணிகளும் நடைபெற்றுட்டு வரதா சொல்கிறாங்க. வர செப்டம்பர் பத்தொம்போது மற்றும் இருபதாம் தேதி வாக்கில் அந்த புதிய பாம்பன் பாலத்துடைய அந்த நடுப்பகுதியான லிஃப்ட்டு போன்ற அமைப்பை சோதனை பண்ணி பார்க்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த சோதனை வெற்றியடைந்த பிறகு அனைத்து பணிகளும் வேக வேகமாக நடந்துடும். அதன் பிறகு சதர்ன் ரயில்வே வந்து சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க. அதன் பிறகு சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் நடைபெற்று பயணிகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும். இதெல்லாம் வந்து நடக்க இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் நம்ம காத்திருந்து தான் ஆக வேண்டும். சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் ரயில்வே துறையால் நடத்தப்படுறதில்ல. சிஆர்எஸ் என்பது ஒரு தன்னாட்சி பெற்ற மத்திய அரசுடைய ஒரு நிறுவனம். ரயில்வே துறை தான் அவங்ககிட்ட போய் அப்ளை பண்ணுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும்னு. அவர்கள் முழுமையாக எல்லா ஆவணங்களையும், அந்த புதிய பாம்பனுடைய டிசைனாக இருந்தாலும் சரி, அந்த பாதையோட புதிய அமைப்பாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் ஃபுல்லாக செக் பண்ணி இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்த அப்புறம்தான் பயணிகளுக்கு வந்து அந்த ரயிலில் பயணிப்பதற்கோ இல்லை மேற்கொண்டு அந்த ரயில் பாதையில் ரயில்கள் இயக்குவதற்கோ வந்து அனுமதிப்பாங்க. அவங்களுக்கு முக்கியம் ரயில்களை பாதுகாப்பாக இயக்குவது மட்டுமே. அந்த சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் முடிஞ்ச அப்புறமாவே எல்லாம் தன்னால் எல்லா வேலையும் சீக்கிரம் நடந்துடும். இப்போவும் வேலைகள் வந்து ரொம்ப சீக்கிரமாக நடந்துட்டு தான் இருக்குது. ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலையும் இன்னும் ஒரு மிஞ்சி போனால் இன்னும் ஒரு ஒரு மாதத்திற்குள்ளே அந்த மறுசீரமைப்பு பணிகள்லாம் முடிஞ்சிரும்னு சொல்கிறாங்க. ஆனால் அக்டோபர் ரெண்டாம் தேதி உறுதியாக திறப்பு விழா இல்லை என்று தான் வந்து இப்போ இருக்கிற நிலவரப்படி தெரிய வருது.
இது போன்ற அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கிறேன். அதுவரையிலும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.